வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அதாவது இங்கே ஒரு சில விஷயங்களை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். முதலாவதாக நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, மெர்சி சகோதரிக்காக. என்னன்னா, இன்னைக்கு வந்து அவங்க லைவை நான் கேட்டேன், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இந்த சத்யாங்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து ரொம்ப அழகாக தன்னுடைய பதிலடியை சூப்பராக கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணாங்க. அவங்க ஹேண்டில் பண்ண விதம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, கண்ணியமாகவும் இருந்தது, கொடுக்க வேண்டிய பதிலையும் கரெக்டாக கொடுத்தாங்க. அதாவது சத்யாங்கிறவங்க வந்து எதுக்காக இந்த வலைத்தளத்தில் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தவங்க விஷயத்துல போய் தலையிடுறது. எதுக்காக தலையிடுறாங்க நீங்கள் கேட்டிங்கன்னா, வருமானத்துக்காகவும் வியூஸ்க்காகவும். வியூஸ்க்காக மட்டுமே. அது வந்து அப்பட்டமா தெரியுது, ஓகேங்களா? எந்த விஷயத்த பேசுனா மக்கள் வந்து கேட்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு யாரை சாடலாம் அப்படின்னு நினச்சிட்டு குறிப்பிட்ட ஒரு ஆளை பிடிச்சி அவங்கள பற்றி பேசி கத்துறது, எல்லாமே தெரிஞ்ச மாதிரி கத்துறது, கதறது, வேண்டாத பழிகளை போடுறது, வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது, என்னமோ இவங்க கூடவே இருந்து பேசுன மாதிரி. இதே அவங்களே யாராவது கேள்வி கேட்டா அவங்க சொல்ற பதில் என்னன்னா, நீங்க கூட இருந்தீங்களா, நீங்க பாத்தீங்களா, ஆதாரத்தை போடுங்க, ஆதாரத்தை போட்டுட்டு பேசுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்களும் சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? சத்யா சிஸ்டர், உங்களை பாராட்டி கொஞ்ச நாள் கூட ஆகலை, புரியுதுங்களா? ரொம்ப அழகா இண்டிபெண்டா நைட்டி சாரிலாம் வித்துக்கிட்டு ரொம்ப அழகா கொண்டுட்டு போனீங்க உங்க லைஃபை. அதுல உங்களால சம்பாதிக்க முடியலன்ற ஒரே காரணத்துக்காக இந்த வலைத்தளத்துல உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு சம்பந்தமே இல்லாதவங்களெல்லாம் இழுத்து இழுத்து நீங்க பேச வேண்டிய அவசியமே இல்லை. நானும் கண்கூடா பார்த்துட்டு இருக்கேன், யாருமே உங்களை பத்தி பேசாட்டியும் நீங்களே வாலண்டியரா போய் அந்த இடத்துல ஒவ்வொருத்தவங்களை பத்தி நீங்க பேசுறீங்க. எதுக்கு பேசுறீங்க? ஏன்னா உங்களுக்கு வியூஸ் வேணும். அதாவது வியூஸுக்காக உங்களுடைய தரத்தை குறைச்சிக்கிற அளவுக்கு நீங்க தயாராயிட்டீங்க இல்லையா? நீங்க பேசுற வார்த்தைகளாக இருக்கட்டும், அன்னைக்கு நீங்க உச்சரித்த வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? ஒருத்தவங்க பிள்ளைய வந்து சாகணும், ஒருத்தவங்க பிள்ளை வந்து மனநிலை சரியில்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்களாம் வந்து ரொம்ப வளர்ந்துட்டீங்கல்ல. அப்படி பேசுற அளவுக்குலாம் நீங்க வளர்ந்துட்டீங்க. உங்களை வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு ரெண்டு வார்த்தை சொல்றாங்கல்ல, அந்த வலி இருக்க தான் செய்யும், ஓகேங்களா? வலி இருக்க தான் செய்யும். அப்போ உங்களுக்கு எப்படி வலிச்சுது? அதுக்காக அந்த வலியை கொடுக்குறேன்ற பேர்ல இவ்வளோ கீழ்த்தரமா பிள்ளைங்களை இழுத்து நீங்க பேசுறீங்கன்னா அப்ப நீங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பீங்க? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க சரியானவங்களா இருக்க முடியுமா? முடியாது, ஓகேங்களா? அதனால என்னைக்குமே வந்து வாழ்க்கைன்றது வந்து ரொம்ப தூரம் போகணும், ஓகேவா? இவ்வளோ கேவலமா உங்களை நீங்க மற்றவங்க முன்னாடி சித்தரிக்காதீங்க, நீங்களே சித்தரிச்சுக்காதீங்க, ஓகேங்களா? அதே மாதிரி தான் இந்த triple S, ஓகேவா? நான் வந்து பதிவு போட்டிருந்தேன், அது என்னென்னமோ லாங்குவேஜ்லலாம் வருது, ஓகேவா? triple S பொறுத்த வரைக்கும் அவங்க எதுக்காக போராடுறாங்க, எதை நோக்கி போறாங்கன்றதை வந்து நம்ம ஊர்ஜியமாக சொல்லவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஒன்று பேசினா நாளைக்கு ஒன்று பேசுறாங்க, நாளைக்கு ஒன்று பேசினா நாளானிக்கு ஒன்று பேசுறாங்க. அவங்க பேசுற பேச்சில் அவங்களுமே வந்து ஃபாலோ பண்றது இல்லை. ஆனால் மக்களாகிய நீங்க பயங்கரமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இவங்க இப்படின்னு சொல்லி அப்படி மாறினாலும் ஒத்துக்கிறீங்க, அவங்க அப்படின்னு சொல்லி இப்படி மாறினாலும் ஒத்துக்கிறீங்க.
ஓகேங்களா? மொத்தத்தில் கொச்ச வார்த்தை, டபுள் மீனிங், அசிங்கமான வார்த்தை, கலாச்சார சீர்கேடு, சமூக சீர்கேடு, இதுக்கு எல்லாமே மறைமுகமாக உங்கள் பங்கை சூப்பராக நீங்கள் வகிச்சிட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் பாவத்துக்கு துணை போறீங்க. எதை சம்பாதிக்கிறீங்க இல்லையோ பாவத்தை சம்பாதிக்கிறீங்கன்றதை மறந்துடாதீங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய நேரத்தையும் உங்க குடும்பத்துக்கு நீங்க செலவு பண்ணீங்கன்னா நீங்க எங்கேயோ போயிருவீங்க. உங்க குடும்பமே வந்து மேலோங்கி போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல நீங்க போறது வேஸ்ட், உண்மைத்தன்மை இல்லை. அவங்க அவங்க வாழ்க்கையை சூப்பரா திரைக்கு பின்னால சூப்பரா கொண்டுட்டு போறாங்க. நீங்க அதே இடத்துல நின்றுக்கிட்டு தேவையில்லாம உங்க மன உளைச்சலுக்கு ஆளாக்கிக்கிட்டு உங்களை நீங்க வருத்திக்கிறீங்க. இதுதான் உண்மை. ஓகேவா? அடுத்து நம்ம மெர்சி சிஸ்டர், நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து உதவி செய்யறது அது உங்க பணம், உங்க இஷ்டம். ஆனா ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு அனுபவமும் நிறைய இருக்கலாம். ஆனா அதே நேரத்துல இப்பேற்பட்டவங்க தன்னுடைய சுயநலத்துக்காக எதையும் செய்வாங்க. இன்னைக்கு நல்லவங்களா தெரியுற நீங்க நாளைக்கு அவங்க 3 பேர்ல ஒரு ஆளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிங்க வச்சுக்கோங்களேன், ஒரு 2 நாள் சமாளிப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களையே மட்டமா பேசுவாங்க, தவறா பேசுவாங்க, கேவலமா பேசுவாங்க. இதெல்லாம் நாங்க சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, உங்களுக்கு அனுபவம் இருக்கு, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தயவு செஞ்சு இந்த மாதிரி சம்பாதிக்கிறவங்களுக்கு நீங்க கொடுத்து எதுவுமே நீங்க வந்து புண்ணியத்தை சம்பாதிக்க போறதில்ல. அதனால யோசிச்சு செய்யுங்க சிஸ்டர். ஓகேவா? பணம் இல்லாதவங்களுக்கு கொடுத்தா புண்ணியம், பணம் இருந்து தவறான வேலைகளை செய்வங்களுக்கு துணை போனா பாவம். அது நம்மளையும் கஷ்டப்படுத்தும், நம்மளை சார்ந்தவங்களையும் கஷ்டப்படுத்தும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க நல்ல மனசு எனக்கு புரியுது. அதே நேரத்துல நல்ல மனசு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு துணை இருக்காது. உங்களை இளிச்சவாயின்னு தான் டைட்டில் பண்ணுவாங்க. அதையும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏமாளித்தனமா இருக்காதீங்க. ஓகேங்களா? ஆனா நீங்க இன்னைக்கு ஹேண்டில் பண்ணது சூப்பர். அப்புறம் இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த வலைத்தளத்துல நமது பெண்கள், அதாவது நம்ம சகோதரிகள் வந்து நிறைய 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 கெட்ட வார்த்தைகள் பேசுறாங்க. அவங்க சூழல், அவங்க எதிர்நோக்கின பிரச்சனை, அவங்கள வந்து மற்றவங்க சொல்ற விஷயங்கள், அவங்க ஆதங்கத்தை தூண்டி அவங்களுடைய அந்த என்ன சொல்றது, அவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து வருத்தி அவங்கள வந்து பர்ஸ்ட் அவுட் பண்ண வைக்குது. ஓகேங்களா? அப்படி பர்ஸ்ட் அவுட் ஆகும்போது அந்த சகோதரிகள் என்ன பண்றாங்கன்னா வார்த்தைகளை விட்டுடுறாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில பேசிடுறாங்க. அவங்கள மட்டும் பேசுறதும் இல்லாம குடும்பத்தை இழுத்து, பிள்ளைகளை இழுத்து, கேரக்டர் வைஸ் கேவலமா பேசி, அசிங்கமா பேசி, இந்த ஆதாரம் அந்த ஆதாரம் அப்படி இப்படின்னு சொல்லி ஆதாரங்கள் எல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒருத்தவங்களை வந்து அசிங்கப்படுத்திடுறாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பழகும்போது எதுவுமே நடக்காத மாதிரி ஒரு விஷயத்த கொண்டுட்டு வராங்க. நான் என்ன சொல்றேன்னா சகோதரிகளே, சண்டை போடுறது, அதாவது மன வருத்தம்ங்கிறது வந்து சகஜம்தான். இப்போ உங்களுக்கு உடன்பாடு இருக்கிற விஷயத்துல மற்றவங்களுக்கு உடன்பாடு இருக்காது. ஸோ அந்த மாதிரி பேசும்போது ஒரு ஆர்குமெண்ட்ஸ் வரதான் செய்யும். அந்த ஆர்குமெண்ட்ஸா அப்படியே ஸ்டாப் பண்ணிருங்க. பர்சனலி நீங்க ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்றீங்கன்னா அதை நீங்க பர்சனலி ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா மக்கள் முன்னாடி வந்து நீங்கெல்லாம் வந்து சம்மந்தப்பட்டவங்களை பேசுறதா நினைச்சிட்டு மக்கள் முன்னாடி வந்து ரொம்ப அசிங்கமா பேசுறீங்க, ரொம்ப அசிங்கமான வார்த்தைகளை பேசும்போது மக்களுக்கு வந்து உங்க மேல நல்ல அபிப்பிராயம் வராது. என்னடா அவங்க இப்படி பேசுறாங்க, அவங்க எப்படி அப்படின்ற மாதிரி தப்பான அபிப்பிராயம் தான் வரும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து உங்களை நிரூபிக்க நீங்க பேசுறீங்க, ஆனா மத்தவங்களுக்கு அப்படி தோணாது. ஆஹா இவங்க உங்களை நிரூபிக்கிறாங்களே அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. என்னடா அவங்க இப்படி அசிங்கமா பேசுறாங்க, இவங்க எப்படி ஒரு மாதிரி போல இருக்கா, அப்படிதான் யோசிப்பாங்க. புரியுதுங்களா? அதனால நான் சொல்றது என்னன்னா, ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு மன வருத்தம் வருது, ஒரு ஆர்குமெண்ட்ஸ் வருது, அந்த இடத்துல வந்து அந்த ஆர்குமெண்ட்ஸை நல்ல முறையில தீர்த்துட்டு ஒன்னா சேர்ந்து திரும்பவும் பயணிக்கிறதுங்கிறது வந்து நல்ல விஷயம். அந்த நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்கும். அப்படின்ற பட்சத்துல வலைத்தளத்துல பொது வெளியில உட்காந்துக்கிட்டு தவறான வார்த்தைகளை விடாதீங்க, குடும்பத்தை இழுக்காதீங்க, அந்த ரெக்கார்டிங் இந்த ரெக்கார்டிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசாதீங்க. அப்படி நீங்க பேசிதான் ஆகணும். ஒருத்தவங்களுக்கு வந்து ஒருத்தவங்களுடைய தப்பை வந்து நீங்க சுட்டி காட்டணும் அப்படின்னா அவங்க உங்களுக்கு விளைவித்த ஒரு கெடுதலை வந்து நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க. அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. ஓகேவா? பொதுமக்களுக்கு வந்து நீங்க உங்க தரப்பு நியாயத்தை சொல்லலாம். அந்த நியாயத்தை சொல்லும் போது நாவடக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த நாவடக்கம்ன்றது தான் ஒருத்தவங்களோட உண்மையான ஒரு குணத்தை வந்து பிரதிபலிக்கும். ஓகேங்களா? ஆதங்கத்துல நம்ம கோவத்துல பல வார்த்தைகள் வரதான் செய்யும். அந்த நேரத்துலயும் நம்ம நம்மளை கண்ட்ரோல் பண்ண பழகிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு குடும்பத்துக்கே குத்து விளக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்தோட மானம் மரியாதை எல்லாம் பெண்கள் கையில தாங்க இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த வலைத்தளத்துல உட்காந்து நம்ம குடும்ப மானம் போற அளவுக்கு மரியாதை போற அளவுக்கு நம்ம என்னைக்குமே செயல்படக்கூடாது. ஏன்னா வலைத்தளத்துல இருக்கிறது நம்ம ஒண்ணுமே தெரியாம அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிற நம்ம குடும்பத்தினர் நம்மனால அசிங்கப்படக்கூடாது. ஓகேங்களா? அதுதான் சொல்றேன். ஏன்னா இந்த வலைத்தளத்தை பொறுத்த வரைக்கும் இது உண்மையான பிளாட்ஃபார்ம் கிடையாது. இதுல உண்மை 100% இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. எல்லாருமே வராங்க. அதுல சில பேர் வந்து வாழ்வாதாரத்துக்காக வராங்க, சில பேர் வந்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இது ஒரு தளமா பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ பல பேர் வந்து இது வந்து சும்மா பொழுதுபோக்குக்காக அப்படியே பயச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இதுல உண்மைத்தன்மை கிடையாது. உண்மையா ரியாலிட்டியான விஷயங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை இந்த பிளாட்ஃபார்முக்கு தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. இதுல வர உறவுகளுக்குமே வந்து ஒரு லிமிட்டை வச்சுக்கோங்க. எதுவுமே எல்லை மீறி போனா அமிர்தம் தான், சாரி விஷம்தான். ஓகேவா? நான் என்ன சொல்லுவாங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வரமுறைக்குள்ள இருக்க பழகிக்கோங்க. இதுனா இதுதான், இதுனா இதுதான் அப்படிங்கிற மாதிரி பழகிக்கோங்க. எந்த பிரச்சனையும் வராது. திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த வலைத்தளத்துல தயவு செஞ்சு உங்க போட்டோஸா இருக்கட்டும், ஃபோன் நம்பரா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், எவ்வளோ க்ளோஸான ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், பரிமாற்றம் வேணாம். வலைத்தளத்துல சந்தோஷமா பேசுறீங்களா, சந்தோஷமா சிரிச்சு பழகுறீங்களா, எல்லாமே சந்தோஷமான ஒரு விஷயம். உங்க மன திருப்தி, உங்க மன சந்தோஷம், அதை இந்த பிளாட்ஃபார்ம்ல இங்கேயே விட்டுட்டு போகும்போது நீங்களா போங்க.
இதெல்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க, ஓகேவா? ஒரு வரமுறைக்குள்ளே வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நிரந்தரம் கிடையாது, என்னைக்கு இருந்தாலும் நிரந்தரம் கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்பு கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் பெண்கள் சகோதரிகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. டேக்கேர் பண்ணிக்கோங்க எல்லாரும். பாய்.